முதல் நான்கு டெஸ்ட் போட்டிகளில் சில இன்னிங்ஸ்களில் அஸ்வினுக்கு அதிக ஓவர்கள் கொடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்னாள் வீரர்கள் முன்வைத்தனர். மேலும் சுழற்பந்து வீச்சுக்கு ஒத்துழைக்கும் பிச்சுகளில் அஸ்வினுக்கு துவக்கம் முதலே பந்து வீச வாய்ப்பு அளிக்கவில்லை என்ற புகாரும் முன்வைக்கப்பட்டது. கேப்டன் ரோஹித் சர்மா மீது இந்த விமர்சனம் வைக்கப்பட்ட நிலையில் ஐந்தாவது டெஸ்டில் ஒரு மாற்றம் நடந்துள்ளது. ஐந்தாவது டெஸ்டில் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரன்கள் முன்னிலை பெற்றது. கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கு அப்போது முதுகு வலி இருந்ததால் அவர் ஓய்வு எடுத்துக்கொண்டார். இந்தியா அதிக முன்னிலை பெற்றிருந்ததால் துணை கேப்டன் பும்ரா அணியை வழிநடத்தினார். பும்ரா இரண்டாவது இன்னிங்ஸில் இரண்டாவது ஓவரில் இருந்தே அஸ்வினுக்கு ஓவர் கொடுத்தார். அதுவும் தொடர்ந்து எட்டு ஓவர்கள் அஸ்வினை வீச செய்தார். இதன் பலனாக அவர் நாலு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். அதன் பின் சிறிய ஓவருக்கு பின் மீண்டும் அஸ்வினுக்கு ஓவர் கொடுத்தார் பும்ரா. அப்போது அஸ்வின் ஒரு விக்கெட்டை வீழ்த்தினார். தனது நூறாவது டெஸ்டில் ஆடிய அஸ்வின் இரண்டாவது இன்னிங்ஸில் மட்டும் மொத்தம் ஐந்து விக்கெட்டுகள் வீழ்த்தி முப்பத்தாறாவது ஐந்து விக்கெட்டுகள் ஹால் சாதனையை படைத்துள்ளார். இதன் மூலம் ரோஹித் சர்மாவை விட பும்ரா கேப்டனான பிறகு அஸ்வினை சரியாக பயன்படுத்தி இருக்கிறார் என்ற என விமர்சனங்கள் கூறப்படுகிறது. இரண்டாவது டெஸ்டில் அஸ்வின் மொத்தம் ஒன்பது விக்கெட்டுகள் வீழ்த்திய நிலையில் இங்கிலாந்து அணி ஒரு இன்னிங்ஸ் மற்றும் அறுபத்தி நாலு ரன்கள் வித்தியாசத்தில் படுதோல்வி அடைந்துள்ளது.